ஹலோ, டேய், எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சிட்டீங்கல்ல? என்ன ரொட்டி, பிஸ்கெட்டு, பால் கட்டாயம் எடுத்து வச்சிருங்கடா. குறைஞ்சது ஒரு 1000 பேத்துக்காவது நம்ம இன்னைக்கு உதவி செஞ்சே ஆகணும்டா. என்ன நீட்டா பர்ஃபெக்டா நானும் எடுத்துட்டேன்டா, எல்லா பொருளும் எடுத்துட்டேன்.
டேய் தம்பி, எங்க கிளம்பிட்ட?
அக்கா சொல்லுக்கா. ஒன்றும் இல்லைக்கா, இந்த சென்னையில சரியான வெள்ளமா இருக்குது.
ஆமா.
மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரி, நம்மளால ஆன முயற்சி பண்ணி ஒரு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பசங்கள்ட்ட சொல்லி பார்த்தேன்.
சரி.
அதை கொஞ்சம் அமௌண்ட்டை போட்டோம், ஓரளவுக்கு நல்லாவே அமௌண்ட் வந்திருக்கு.
சரி.
ரொட்டி, பால், பண்ணு, பிஸ்கெட் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறக்கா.
அதுக்கு எதுக்குடா கேமரா பேக்கு கேமரா எடுத்துட்டு போற?
இல்லக்கா, அப்படியே கொடுக்கறத ஒரு வீடியோ பதிவு பண்ணிடலாம் தான்.
என்ன எல்லாரும் மாதிரி நீயும் விளம்பரம் பண்றியா?
ஏக்கா, இந்த நிசாக்கா, பாலா இவங்கெல்லாம் வந்து அவங்களோட விளம்பரத்துக்காக தான் விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க நீங்க நினைக்கிறீங்களா?
வேற?
அது கிடையாது. ட்ரெண்டிங்னா அவங்க ஆல்ரெடி எல்லாருமே ட்ரெண்டிங்கா தான் இருக்காங்க.
சரி.
ஆனா இப்ப வந்து அவங்க ஒரு நல்லது செய்யறதை காமிச்சோம்னா இன்னும் நிறைய பேர் அவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படின்ற நோக்கத்துல தான் பண்றாங்க.
அப்படியா? சரிப்பா சரிப்பா.
இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்கக்கா. இப்ப எத்தனையோ பேர் கெட்டதை பதிவு பண்ணி போடுறாங்க, அதை பார்த்துட்டு எத்தனையோ பேர் கெட்டு போயிடுறாங்க.
ஆமா, அப்படிதான் நான் நினைச்சிட்டேன்.
ஆனா இதே நல்லது பண்ணி போட்டோம்னா நிறைய பேத்துக்கு நல்லது நடக்கும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்காக தான் அந்த நல்லது பண்றதை எடுத்து நம்ம பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறது. அதே நோக்கத்துல தான் நானும் போறேன்க்கா.
சரிப்பா. சரி தம்பி, இன்னும் 4 பேர்த்த உன் ஃப்ரெண்டுகளை எல்லாம் கூட்டிட்டு போய், நம்ம வீட்டுல கூட அரிசி பருப்பெல்லாம் இருக்குதுடா தம்பி, எடுத்துட்டு போய் இல்லாதப்பட்டவங்களுக்கு ஏதோ என்னால முடிஞ்சது நான் தர்றேன், நீ எடுத்துட்டு போய் அதையும் கொடுத்துருடா தம்பி.
ஆஹா, சந்தோஷக்கா. கண்டிப்பாக்கா, பரவாயில்லக்கா. உங்க நல்ல மனசு வேற யாருக்குமே வராது.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வா.
ரொம்ப நன்றிக்கா. சிறப்பா பண்ணிடுவேன். பசங்களை விட்டு எடுத்துக்க சொல்லிடுறேன்.
ஆ சரி தம்பி.
Thanks.
ம்.
யாரும் உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் உதவி செய்வோரை விமர்சனம் செய்ய வேண்டாம். நன்றி, வணக்கம்.